நீங்கள் யாராருக்கெல்லாம் மேஷ லக்கணம் போகுதோ இந்த கிரக சேர்க்கை இருக்கான்னு பாருங்களேன். உதாரணமாக மேஷ லக்கணத்துக்கு செவ்வாயோ சனியோ சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவர் வந்து தேவையில்லாத கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனை பண்ணி தேவையில்லாத இடத்துல மாட்டிக்குவார். உதாரணமாக ரிஷபத்திலேயோ இல்லை நீங்கள் வந்து விருச்சகத்திலேயோ குரு பகவான் சம்மந்தப்பட்டுச்சுன்னா நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய பேராசைகளாக மாறி உங்களுடைய செயல்கள் எல்லாமே நிகழ்வுகளாக மாறும்போது கடன், வம்பு, வழக்கு, நோய் நொடி தாக்கம் படுமா? படும். எனக்கு மிதுன லக்கணம் போகுது சார், எனக்கு இது மாதிரி செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக மிதுன லக்கணத்திற்கும் செவ்வாய் சனி சேர்க்கை எதிர்பார்த்த மாதிரி யோகத்தை கொடுக்கவா? கொடுக்காது. அப்போ இது என்னென்னா இது ஒரு பொதுவான விதிகள். இப்போ சார் இது எவ்வளோ நாள் நடக்கும், எவ்வளோ நாள் இந்த செயல் நடக்கும் அப்படின்னா 2 வருடம் தான். அதை கட்டி முடிப்பதற்கான காலம் 8 வருடம். சார் எனக்கு கடக லக்கணம் போகுது சார், இந்த மாதிரி நான் வந்து என் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு சார், கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை வருமா? வரும். சார் எனக்கு சிம்ம லக்கணம் சார், எனக்கு வந்து குருவும் புதனும் சம்மந்தப்பட்டிருக்கு. சிம்ம லக்கணம் போனுச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எங்கே எந்த இடத்துல, அது 1ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, 7ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் எந்த பாவகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் அது தேவையில்லாத பிரச்சனையில் என்னுடைய கடனை சின்ன சின்ன கடனெல்லாம் பெரிய கடனாக மாற்றி என்னுடைய ஆசைகள் என்னுடைய பேராசைகளாக உருவாக்குமான்னு உருவாக்கும். சார் எனக்கு வந்து லக்கணம் வந்து Kanni லக்கணம் சார், என்னுடைய வாழ்க்கையில் வந்து செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்ந்துருந்துச்சுன்னா நீங்கள் கடன் வாங்கி தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணி நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு தள்ள போகிறீங்க. தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க.